வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம பீட்டிங் the street அப்படிங்கிற புக்கை பற்றி பார்த்துட்ருக்கோம். மூணு நாளைக்கு முதல் சாப்டரே பேசிட்டோம். அதனால் முதல் சாப்டர் போகிறோம் அப்படின்னு ஆல்பின் சொல்லிட்டார். இன்னைக்கு ரெண்டாவது சாப்டரில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பீட்டர் லிஞ்சுங்கிறவர் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நைன்டீன் செவன்ட்டீஸ்லேருந்து நைன்டீன் நைன்ட்டி வரைக்கும் பதிமூணு வருஷம் கண்டினியூஸாக அவர் மேகலின் ஃபண்டை நடத்தினார். He is considered one of the most successful fund managers. நம்ம இதிகாசத்திலேயே ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஃபண்ட் மேனேஜர் அவர். அவர் உங்களுக்கு ஈஸியாக மார்க்கெட் புரியணுங்கிறதுக்காக மூணு புஸ்தகம் எழுதியிருந்தார். இங்கே learn டு ஏர்னை பற்றி கம்ப்ளீட்டாக ஒரு சீரீஸ் போட்டிருந்தேன். அதே மாதிரி இன்னொரு சீரீஸ் எடுத்துட்டு வந்த பீட்டிங் த ஸ்ட்ரீட்டுங்கிற புக்கை தெளிவாக ஃபுல்லாக பேசினா உங்களுக்கு புரியும்னு நினச்சேன். இந்த பீட்டிங் த ஸ்ட்ரீட்டில் செகண்ட் சாப்டர் இந்த வீக்கெண்ட் ஒரு எவர் இயர் அப்படிங்கிறது இந்த சப் டாபிக். வீக்கெண்ட் ஒரு இயர்னா இந்த சாட்டர்டே சண்டே அன்னைக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன பண்ணுறதுன்னு வரி பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்போ சடனாக ஒன்று ரெண்டு ஸ்டாக்கு மார்க்கெட் வீக்காக போச்சுன்னா அதை விற்றுடலாமா அப்படின்னு பார்க்குறாரு. இப்போ நான் வந்து உங்களுக்கு டைட்டனோட எக்ஸாம்பிள் சொல்கிறேன். டைட்டன் ஒரு தடவை மேலே ஏறிட்டு பத்து ரூபா ஃபேஸ் வேல்யூ. அந்த தனிஷ்கோட ஆரம்பத்தில் ப்ராப்ளம் ஆனோடனே இறங்கி அது ரெண்டு ரூபா மூணு ரூபா அஞ்சு ரூபாய் வரைக்கும் போச்சு. அந்த வரலாறை என்னோடய சேப்பு புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறேன். அதுலேருந்து டேர்ன் அரவுண்ட் பண்ணி அந்த கம்பெனி இன்னைக்கு பல ஆயிரத்துக்கு விற்குது. இத்தனை ஒரு ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு போனஸ் கொடுத்த அப்புறம் கூட மூவாயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்றுது. நம்மளுக்கு நடுவில் ஆயிரத்தி எழுநூறுவாயில் ஒரு வாய்ப்பு கொடுத்து. இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு நல்ல ஸ்டாக்கை நீங்கள் பிக் பண்ணிட்டீங்கன்னா பிஸ்னஸில் டெம்பரரி செட்பேக் இருக்குங்கிறச்ச நீங்கள் அதை விற்றுட்டு வெளில வந்துடக்கூடாது. ஒரு நல்ல ஸ்டாக் கூட உங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்கும். டாடா ஸ்டீல் மாதிரி ஒரு நல்ல கம்பெனியை ரெண்டாயிரத்தி எட்டில் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கி அது இரநூத்தம்பது ரூபாய்க்கு போய் இப்போ தான் அது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே போயிருக்கு. பத்து வருஷம் வெயிட் பண்ணாதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் பணம் பண்ணுறதுங்கிறது இந்த மார்க்கெட்டில் ரொம்ப நேரம் ஆகும். It takes a long time to build a fortune. அதுக்கு நீங்கள் டிசிப்ளின்டாக பல வருஷங்கள் மார்க்கெட்டில் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுகிட்டே இருக்கணும். அதனால் கம்ப்ளீட்டாக தொலைக்கக்கூட பணத்தை நீங்கள் போடணும். மார்க்கெட்டில் டைம் பண்ணி நீங்கள் இன்றைக்கி விற்று நாளைக்கு வாங்கி அது மாதிரிலாம் பணமே பண்ண முடியாது. மார்க்கெட்டில் பணம் பண்ணணும்னா இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் கெட்டின் உள்ளே போயிட்டு இது மாதிரி ஷார்ட் டேர்மில் வர பல பெயின்கள், பல காலத்தில் வந்து வர பெயின்களை வந்து நீங்கள் வெளில வராமல் இருக்கணும். திஸ் இந்த பாயிண்ட்டை எவ்வளோ வாட்டி நான் உங்களுக்கு சொன்னாலும் இது போகாது. மார்க்கெட்டில் கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு இருக்கணும். பேனிக் செல்லிங் பண்ணவே கூடாது. எனக்கு டூ தௌசண்ட் எயிட் கிரைசிஸில் கூட வாங்கிறதுக்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தேனே தவிர பேனிக் பட்டி விற்கணும்னு நினைக்கல. மார்க்கெட்டு பல வருஷத்தில் பார்த்தாலும் பெரிய கெயின்ஸுன்னு வந்த நாட்களை பார்த்தீங்கன்னா நூறு நாட்கள் இருக்கும் இருபது வருஷத்தில். அந்த நூறு நாளில் நீங்கள் மார்க்கெட்டில் இல்லைன்னா எல்லா கெயின்ஸையும் மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் கீ டு லாங் டேர்ம் சக்ஸஸ்ங்கிறது ஸ்டாக்கை நீங்கள் கரெக்டாக பிக் பண்ணுறது, அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கணும். புரியாத புதிர் மாதிரி பிஸ்னஸில் இறங்கினீங்கன்னா உங்களுக்கு தான் ப்ரெஷர், உங்கள் மேலே தான் ப்ராப்ளம் வரும். அதனால் நீங்கள் வந்து பிஸ்னஸை யோசித்து வாங்கணும். அண்ட் மேனிக் மார்க்கெட் பல தடவை பேனிக் பண்ணும். அந்த சமயத்தில் பேனிக் பண்ணக்கூடாது. பேனிக் டைம்ஸில் பேனிக் ஆகி உங்களுக்கு பணம் தேவையில்லாத சமயத்தில் மார்க்கெட் விழும் அப்படின்னு பயந்து என் ப்ராஃபிட் போயிடுச்சு அப்படின்னு பயந்து விற்றீங்கன்னா நீங்கள் தான் காணாமல் போயிடுவீங்க. பல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால் லாங் டேர்மில் உங்களுக்கு ஸ்டேபிளாக க்ரோத் வரணும்னா you have to stay invested right through. ரெண்டாவது விஷயம், நியூஸ் இன்டியூஸ் பேனிக் அவாய்ட் பண்ணுங்க. பல பேர் என்கிட்ட கேட்டாங்க, எலெக்ஷன் ரிசல்ட் மார்க்கெட் அஃபெக்ட் பண்ணுமான்னு. நான் சொன்னது அதே தான். மார்க்கெட்டை நாங்கள் ஜெயிச்சிருந்தோம்னா மார்க்கெட் கீழே வந்திருக்கும். பிஜேபி ஒரேடியாக ஜெயிச்சிருந்தா மார்க்கெட் பிச்சுன்னு தலைக்கு மேலே போயிருக்கும், இதுக்கும் மேலே போயிருக்கும். பிஜேபி அரைகுறையாக ஜெயிச்சதுனால மார்க்கெட்டில் ரொம்ப நாளைக்கு அரைகுறையாக இருந்து அப்புறம் கன்சாலிடேட் பண்ணி மார்க்கெட்டில் ஏற்றினாங்க. ஃபண்டமெண்டலாக இந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்து எந்த கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸையும் அஃபெக்ட் பண்ணலை. ஸோ ஆல்ரெடி நீங்கள் இன்வெஸ்டட் ஆகிட்டீங்கன்னா ஒரு கம்பெனியை நம்பி வாங்கியிருக்கிறீங்க. அதனால் நியூஸில் ஏதோ தப்பாக வந்ததுனால பேனிக் ஆனதுனால நீங்கள் அவசரப்பட்டு இந்த விற்றீங்கன்னா நீங்கள் தான் லாஸ் மேக்கர். அதனால் நியூஸ் கேட்குறதே கம்மி பண்ணிவிடுங்க. So that you are not unduly stressed. அதனால் நீங்கள் வந்து மாட்டிக்காதீங்க. கரெக்டாக நியூஸை பாருங்கள். நியூஸ் இன்டியூஸ் பண்ணி பேனிக்கில் விற்காதீங்க. விற்கணும்னு தோணிட்டுனா ஒரு நாள் வெயிட் பண்ணி அப்புறம் விற்கிறீங்க. பீட்டர்ஸ் பிரின்சிபல் ஒன்னுங்கிறது வந்து whatever can go wrong will go wrong அப்படின்னு சொல்கிறது. பீட்டர் பிரின்சிபல் டூ அப்படின்னு இவர் நக்கல் நையாண்டியோட சொல்கிறாரு. இது என்னென்னா, பின்னாடி இப்போ ஒரு ரிவர் வியூ மிரர் காரில் கண்ணாடி கொடுத்துருக்காங்கன்னா பின்னாடி என்ன நடக்கிறதுன்னு பார்க்கறதுக்கு, அது மாதிரி காரை பின்னாடியிலேன்னு பார்த்துட்டு லாங் டேர்மில் ஃப்யூச்சரில் முன்னாடி எப்படி போகும்னு தெரியாது. அதனால் நீங்கள் வந்து கிளியராக டுவெண்ட்டி டுவெண்ட்டி விஷனோட ஃப்யூச்சரை பார்க்கணும். அதனால மேக்கிங் கீ பொசிஷன் என்னென்னா, மார்க்கெட்டில் நீங்கள் இருக்க வெயிட் பண்ணணும், நீங்கள் ஃபார்வர்ட் திங்கிங்காக இருக்கணும், பாஸ்ட் இவெண்ட்ஸை பற்றி கவலைப்படக்கூடாது, ஃப்யூச்சர் பொட்டென்ஷியலை பற்றி யோசிக்கணுமே தவிர பாஸ்ட் க்ளோரியை பற்றி யோசிச்சிங்கன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. அதனால் ஃப்யூச்சரோட பிளான் பண்ணி கண்ட்ரோலில் என்ன இருக்குது, கண்ட்ரோலில் என்ன இல்லை அப்படின்னு பாருங்கள். மார்க்கெட்டை டைம் பண்ணுறது முட்டாள்தனம்னு பல இடத்துல பல தரம் நான் சொல்லியிருக்கிறேன். பெர்னார்ட் பரூச் அப்படின்னு ஒரு பெரிய investor was right about selling. மக்கள் என்ன, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஷூ பாலிஷ் போடுவாங்க அந்த காலத்தில், ஷூ பாலிஷ் போடுற பையன் அவங்க வாங்குறச்ச நீங்கள் விற்றுருங்க, ஷூ ஷைன் பாய்ஸ் வாங்குறச்ச நீங்கள் விற்றுருங்க, அவங்க விற்கிறச்ச நீங்கள் வாங்குங்கன்னு கிளியராக சொல்கிறாரு. இந்த ஷூ சைன் பாய்னுங்கிறது மக்களை ஏமாத்துறது இல்லை, இந்த டிப்ரெஷன் டைமில் என்ன நடந்ததுங்கிறத சொல்ல வராங்க. ஷூ ஷைன் பாய்ஸ் தான் ஒரு இடத்துல இன்னொரு இடத்த நியூஸ் எடுத்துகிட்டு போவாங்க, அதோட ரூமர்ஸும் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் பேனிக்கில் ஏதாவது விற்றுறாதீங்க. அதனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் சக்ஸஸ் பார்க்கணுன்னா நீங்கள் கரெக்டாக ரெகுலராக வாங்கணும். Month in out, month out, year in year out. America மாதிரி ஊரில் you can use four naught one K. India மாதிரி இடத்துல அது மாதிரி பாசிபிலிட்டிஸ் கிடையாது. நீங்கள் தான் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணணும். அதனால் லாங் டேர்ம் வெயிட் பண்ணுங்கள். உங்களை உங்கள் மேலே உங்களுக்கே நம்பிக்கை இருக்கணும். உங்கள் மேலே உங்கள் ஸ்ட்ராட்டஜி மேலே ட்ரஸ்ட் இருக்கணுமே தவிர வேறு ஒன்றும் இருக்க முடியாது. மார்க்கெட் எப்போதுமே ஏறும்னு நம்பாதீங்க. மார்க்கெட்டு ஏறுறது ஏறுற மாதிரி, அதே மாதிரி எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் மாறினா மார்க்கெட் இறங்கும். அந்த மார்க்கெட் இறங்குறதுங்கிறது உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களுக்கு ஒரு பையிங் சான்ஸ் கொடுக்கும். மார்க்கெட் இறங்குறச்ச கடுப்பாகி பயந்து வித்துறாதீங்க. மார்க்கெட் ட்ராப் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஒரு ரூபா ஷர்ட்டுக்கு பதிலாக ஒரு ரூபாய்க்கு ரெண்டு ஷர்ட்டு கிடச்சா சந்தோஷப்படுற மாதிரி. அதனால் இதை விடவே விடாதீங்க. மார்க்கெட்டில் டவுன் டவுனை கட்டி பிடிங்க. ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பாருங்கள். இன்றைக்கி இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும், அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.